உள்ளத்தில் ஒன்றுபட்டு நல்ல எண்ணங்கள் இருந்தால் எப்படியும் வாழலாம் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்கள் இருக்கிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு அத்தகைய நிலைகள் இல்லாததுனால, ஒரு புரிதல் இல்லாததுனால கல்யாணமும் ஆகி குழந்தைகளும் பெற்ற பிறகு இன்னைக்கு கணவன் மனைவி பிரியறாங்க. ஒரு காலத்தில் இஸ்லாம் வந்த ஆரம்ப காலங்களில் தலாக்குங்கிறது சகஜங்க. தலாக்கு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கு தலாக் சொல்றதுனால ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை பாதிக்கப்படாது. அடுத்த கல்யாணம் உடனே பண்ணுவாங்க. தலாக்கை கொண்டு கணவன் மனைவி பிரியறதுனால குழந்தைகள் பாதிக்கப்பட மாட்டாங்க, குடும்பத்துக்கு பாதிப்பு கிடையாது. அன்றைய சமூக நிலவரம் அப்படி. ஆனால் நாம் வாழுகிற சமூகம் அப்படியா? நாம் எந்த நாட்டில் வாழ்கிறோம்? இங்கே தலாக் சொல்லி பிரியறதுனால அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன? இந்த தலாக்கு சொல்றதுனால அந்த ரெண்டு குடும்பங்கள் எத்தனை விஷயத்துல பாதிக்கப்படுறாங்க? இதையெல்லாம் ஒரு கணம் பெண்களும் யோசிக்கிறதில்லை, தவறு ஆண்கள் மேல இருந்தா அவங்களும் யோசிக்கிறதில்லை. இந்த விஷயங்களை யோசிக்காம பிரிஞ்சிடறாங்க. இப்படி தலாக்கு சொல்லி பிரிஞ்ச பிறகு தாய் தந்தையருடைய அன்பு, தாய் தந்தையுடைய பராமரிப்பு இல்லாததுனால குழந்தைகள் எந்த அளவுக்கு மனோநிலை பாதிக்கப்படுகிறார்கள் என்று இன்றைக்கு உலக அளவில் பெரிய ஆய்வே நடக்குது. பிரிஞ்சிட்டாங்க. ஒன்றும் அந்த குழந்தைகள் தந்தை தாயிடத்துல இருக்குது அல்லது தந்தை இடத்துல இருக்குது. அங்கங்க எப்படி முடிவாகுதோ அப்படி. அதற்கு பிறகு அந்த குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க? அவங்களுடைய கல்வி பாதிக்கப்படலாம். உளவியல் ரீதியாக அந்த குழந்தைகள் எவ்வளவு பாதிப்புக்குள்ளாகிறாங்க. எங்க தாயும் தந்தையுமாக பார்த்த பிறகு இப்ப அந்த குழந்தைகள் யாரோ ஒருத்தரோட இருக்குதுன்னு சொன்னா அப்ப அந்த குழந்தைக்கு தந்தையை பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம், தந்தையோடு இருந்தா தாயை பார்க்க முடியலைங்கிற ஏக்கம், உயிரோடு இருந்தும் ஒரு பெரிய துயரம் இல்லையா இது? மொத்தா போயிட்டா அது வேறு விஷயம். ஹயாத்தோடு இருக்கிறாங்க, ஆனா பார்க்க முடியாத அவல நிலை. எப்படி இந்த தம்பதியர்கள் யோசிக்காம இந்த தலாக்குடைய முடிவுக்கு வர்றாங்க? பல வருஷங்கள் வாழ்ந்த பிறகு வர்றாங்க. இது எல்லாமே இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய முசீபத்துகள். அதுக்கெல்லாம் காரணம் நமக்கெல்லாம் தெரியும், இந்த சமூக வலைத்தளங்கள், இந்த சோசியல் மீடியாக்கள், இந்த இன்டர்நெட்டு, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள். உலக அளவுல பெண்கள் இதனால எப்படி சீரழிஞ்சு போனாங்க என்று பெரிய பெரிய வரலாறுகள் எல்லாம் இன்னைக்கு உலமாக்கள் சொல்றாங்க, பல நூல்களாக எழுதி கொண்டும் இருக்கிறாங்க. ஆனா இந்த கொண்டு நாம படிப்பினை பெறதில்லை. எல்லா இடங்களிலும் இந்த முசீபத்து வருது. சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப செயல்பாட்டில் முன்னிலையில இருக்கிறாங்களாம். ஆண்களை விட பெண்கள் தான். ஏன்னா இவனுக்காவது பல வேலைகள் இருக்கிறது, பல பொறுப்புகள் இருக்கிறது. வேலையே இல்லாம சும்மா இருக்கிற இந்த பெண்கள் இந்த சமூக வலைத்தளங்கள், இந்த இணையதள உலகத்தை பார்த்து பெண்கள் அதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. அதுல